கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் கோவை வடவள்ளியிலிருந்து மருதமலை வரை உள்ள மாநில நெடுஞ்சாலையை சாலை விரிவாக்க பணிகளுக்கு உட்படுத்தி அந்த மரங்கள் அகற்றப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அந்த மாதிரியான நிலையில் இப்போது சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு இடைக்கால தடை விதிச்சிருக்கிறாங்க. அதாவது ஒரு பொதுநல வழக்கு அடிப்படையில் இந்த மரங்கள் அகற்றப்பட ஒரு இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கு. அதன்படி இந்த vadavalli முதல் மருதமலை வரை உள்ள பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 10க்கும் மேற்பட்ட பெரிய ஆலமரங்கள், அதாவது ஒரு 100 வருஷம் ஆலமரங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் இருக்குது, ஒவ்வொரு முக்கியமான சாலை சந்திப்புகள்லையும் இருக்குது. அது போக அரச மரங்கள், அது இல்லாமல் இதர மரங்கள் உட்பட பனை மரங்கள், கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட மரங்கள் அந்த பகுதியில் இருக்கிறது. அந்த மரங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு மரமே 20 மரம் 30 மரத்துக்கு சமமான அளவு கொண்ட ஒரு மரமாக இருக்குது பார்க்கணுன்னா. அந்த மரங்கள் வெட்டப்படுவது என்பது மிகவும் வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருந்த நிலையில் இந்த உத்தரவு ஒரு வரவேற்க வேண்டிய ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம். இங்கே நிரந்தர தீர்வு நோக்கி நாம் நகர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா பெருகி வரும் அதாவது கால மாற்றம், அதாவது பருவநிலை மாற்றம் காரணமாக நிறைய இடங்களில் மழைப்பொழிவில் அதாவது வறட்சி வர்றது, மழைப்பொழிவு அதிகப்படியான மழைப்பொழிவு ஏற்படுத்துறது, வெள்ள பாதிப்புகள், இந்த மாதிரியான சூழ்நிலைகள் நம்ம எதிர்கொண்டுட்டு வர்றோம். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க உயிர்ச்சூழல் நிறைந்த பகுதி அப்படிங்கிற ஒரு காரணத்தை முன் வச்சு தான் இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே கடந்த 2020ஆம் ஆண்டு பரவலாக கோவையை சேர்ந்த நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா இந்த சாலையானது லாலி road முதல் மருதமலை வரை எவ்வளவு ஒரு பசுமை போர்த்திய சாலையாக இருந்ததுங்கிறது இந்த கோவை மண்ணை சேர்ந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அப்படி பசுமை நிறைந்த சாலை ஏற்கனவே 2020 வடவள்ளியிலிருந்து லாலி road வரைக்கும் கிட்டத்தட்ட சாலை விரிவாக்க பணிகள்னால 200க்கும் மேற்பட்ட மரங்கள் நம்ம இழந்திருக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த பசுமை பரப்பு அந்த இடத்துல ஏற்படுத்தப்பட்டிருக்கா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் அதே நிலை தான் அடுத்தது இந்த சாலை விரிவாக்கத்துலேயும் ஏற்படும் அப்படிங்கிற அச்சம் பரவலாகவே எல்லாத்துக்கும் இருக்குது. ஸோ அந்த உயிர்ச்சூழலை இழந்துட்டோம்னா, அந்த இடத்துல பசுமை பரப்பை இழந்தோம்னா மீண்டும் அதை உருவாக்குறதுக்கு அடுத்து 20-30 ஆண்டுகளுக்கு மேலே ஆகும். அப்படியான நிலையில் இந்த மரங்களை எந்த அளவுக்கு காப்பாற்ற முடியுங்கிறது இந்த இடைக்கால தடை இருக்கிற சமயங்களில் நெடுஞ்சாலைத்துறை மூலிமா ஆய்வுக்குட்படுத்தி அதை வந்து உறுதி செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. ஒருவேளை இந்த சாலை விரிவாக்க பணி நடைபெற இருந்தால் அந்த இடத்துல நிலம் கையகப்படுத்தப்படுவதாகவும் ஒரு தகவல் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சாலையினோட இருபுறமும் வந்து இந்த சர்வீஸ் லேன் அமைத்து இருசக்கர வாகனங்கள் மற்றும் பொதுமக்கள் நடைபாதைக்கான வழிகளை ஏற்படுத்தி அந்த இடத்துல மரங்களை எடுக்காமல் பண்ண முடியுமாங்கிறத பார்க்கலாம். இந்த உயிர்ச்சூழல் நிறைந்த இந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளை அதே அளவு நம்ம தட்பவெட்ப நிலையை தக்க வைக்கிறதுக்கும் அங்கே நிறைய விதமான உயிரினங்கள் வாழ்கிற பகுதிகளாக அது இருக்குது. நகரமயமாதல்ங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்று. ஆனால் அதே நேரத்தில் இந்த பசுமை பரப்பை எந்த அளவுக்கு இழக்காமல் அந்த திட்டங்களை வகுக்கணும் அப்படிங்கிறது, அந்த சமநிலையை வந்து எடுத்து அந்த திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டால் மிகவும் வரவேற்க வேண்டிய ஒன்றாக அதை நாம் பார்க்கலாம்.
இந்த மரம் பாருங்க, அந்த வரிசையாக நிற்கிற மரம்லாம் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் நட்ட மரங்கள் தான். இந்த மரம் செழித்து ஓங்கி வளர்ந்ததற்கு காம்பவுண்ட் சுவர் வெளியே இருந்தது. இப்போ அது நல்ல மனதோட இந்த பள்ளியினுடைய நிர்வாகம், மாநகராட்சி மரத்தை வெளியே விட்டு உள்ளே சோறு கட்டி காம்பவுண்ட் சுவர் கட்டியிருக்காங்க. அதுபோல் இந்த 4 வழி சாலை என்கிற வேலை நமக்கு தேவைதான். கவுண்டம்பாளையத்திலிருந்து துடியலூர் வரை 4 வழி சாலை போடுறதுக்கு முன்னாடி இந்த மரங்கள் இருக்கவே 4 வழி சாலை பண்ணலாம் அப்படின்னு ஒரு சர்வேயர் கூட்டு வந்து ஸ்கெட்ச் போட்டு ஒரு பேப்பர் ரிலீஸை பண்ணோம். அதை ரிலீஸ் பண்ணதுக்கு பிறகு இந்த நிர்வாகம் என்ன பண்ணிச்சுன்னா, உயிரோடு உள்ள மரத்தெல்லாம் வேரோடு பிடுங்கினாங்க. இப்போ அது மாதிரியான செயல் இருக்கிற வரை இங்கே வந்து கொஞ்சம் சிரமமான விஷயம்தான். மருதமலை முருகர் கோவிலுக்கு வடவள்ளியிலிருந்து 4 வழி சாலை போடுவதற்கு அரசாங்கம் திட்டம் தீட்டியது. அதை சென்னையில் இருக்கிற ஒரு நல்ல வழக்கறிஞர் அதை வழக்கு போட்டு அந்த 4 வழி சாலை போடுவதற்கு மரங்களை வெட்டக்கூடாது என்று ஒரு தீர்மானம் நீதிமன்றத்தில் நிறைவேறியிருக்கிறது. அதனால் இந்த மரங்கள் வந்து இருக்கணும். நட்டு வளர்க்குறேங்கிறதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து சாத்தியமான வேலை இல்லை. மரம் வெட்டுகிற பொழுதெல்லாம் ஹைவேஸ்காரர்கள் சொல்லுவார்கள், நாங்கள் வந்து மரம் நட்டுருவோம் வளர்த்துருவோம்னு. மரம் வெட்டிய பகுதியில் இன்று வரை மரங்கள் இல்லை. இவர்கள் மரம் நட்டதாகவும் இல்லை. இன்று கோனோகோப்ஸ் என்கிற ஒரு மரம், மக்களுக்கு தீங்கு விளைவிக்கிற மரம், அந்த மரத்தை நகராட்சி முழுக்க இந்த மாநகரில் நட்டு கொண்டிருக்கிறார்கள். அதுவும் தீங்கு விளைவிக்கக்கூடிய மரமாக தான் இருக்கிறது.